என்ன அப்படின்னா, ஒன்னு ஃபினான்ஸ், இன்னொன்னு ஹெல்த், இன்னொன்னு ரிலேஷன்ஷிப். ஃபினான்ஸ், ஹெல்த், ரிலேஷன்ஷிப், இந்த மூன்றின் அடிப்படையில் 3000 காரணம் சொல்லாங்க ஒரு விஷயத்தை ஏன் செய்யல அப்படின்னா. பட் செய்யணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதற்கு தேவையான விஷயங்களை நம்ம முறையாக ஃபோக்கஸ் பண்ணணும். அப்ப காரணமே வராது. ஹெல்த்தை நம்ம மேனேஜ் பண்ணணும், ஃபினான்ஸை மேனேஜ் பண்ணணும், ரிலேஷன்ஷிப் மேனேஜ் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை வியாபாரத்துல தெளிவா ஃபோக்கஸ்டா கிளாரிட்டியோட செய்யணும். வெற்றியாளர்கள் அதை தான் செய்யறாங்க. பவர் மார்னிங் மீட்டிங்கை ப்ராப்பரா ப்ரொமோட் பண்றாங்க. பவர் மார்னிங் மீட்டிங்க்கு தாங்கள் வருகிறார்கள். தென் அடுத்து டீம்ல கரெக்டா ப்ரொமோட் பண்றாங்க. ரெகுலர் ஃபீல்டு பாக்குறாங்க. ரெகுலர் செய்ய வேண்டிய விஷயங்களை முறையாக செயல்படுத்துறாங்க. இது வெற்றியாளரின் பண்பு. இரண்டாவது, வெற்றியாளர்கள் always they fix goals and they work towards their goals. வெற்றியாளர்கள் இலக்குகளை நிர்ணயிக்கிறாங்க, இலக்குகளை நோக்கி பயணிக்கிறாங்க. யாருக்கெல்லாம் இலக்குகள் தெளிவாக இருக்கிறதோ அவர்களுக்கு சேலஞ்சஸ், ப்ராப்ளம்ஸ் சின்னதா இருக்கும். யாருக்கெல்லாம் இலக்குகள் சின்னதா இருக்கோ அவங்களுக்கு ப்ராப்ளம் பெருசா இருக்கும். ஓகேங்களா? அப்ப நம்ம தராசு இது பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரிதான் மென்டல் ஸ்கேல் ரீப்ரோக்ராமிங் ஒரு மைண்ட்ல மென்டல் ஸ்கேல் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரிதான். இலக்குகள் நீங்க பெருசா வச்சுட்டீங்கன்னா உங்க பிரச்சனை சின்னதாயிரும். இலக்குகள் சின்னதா இருந்துச்சுன்னா உங்க பிரச்சனை பெருசா தெரியும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கை நோக்கி பயணிக்கணும். இந்த இலக்குகள்ல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலக்குகள் பிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணா ரிசல்ட் கூட வரும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஒரு 100 பேர் படிக்கக்கூடிய ஒரு MBA படிச்சுட்டு வெளியில வராங்க. இந்த 100 பேர்த்திட்ட ஆய்வு பண்றாங்க. என்ன ஆய்வு அப்படின்னா, அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அடுத்த 5 ஆண்டுகள்ல 10 ஆண்டுகள்ல நீங்க என்ன ஆக போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இதை கேட்கும் போது ஒரு 84 பேர் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு எந்த இலக்குகளும் இல்லை, வீக்கெண்ட்ஸ் ஜாலியா என்ஜாய் பண்ணணும், ஊரை சுத்தணும், நாடுகள்லாம் சுத்தி பார்க்கணும், ஜாலியா இருக்கணும், இது மட்டும் தானே தவிர we don't have any specific goals in terms of அவங்களுடைய கெரியரோ பிஸ்னஸ்லயோ ஃபினான்ஸ்லயோ என்ன மாதிரி க்ரோத் வரணும் அப்படிங்கிற they don't have specific goals, அந்த மாதிரி இலக்குகள் இல்லை. தென் அடுத்து ஒரு 13 பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எஸ் we have goals அப்படின்னு ஹேண்ட் ரைஸ் பண்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, அடுத்த ஒரு வருஷம் 2 வருஷத்துல இப்படி இருப்பேன், 5 இயர்ஸ்ல எப்படி இருப்பேன், 10 இயர்ஸ்ல எப்படி இருப்பேன், இந்த மாதிரிலாம் இலக்குகள் வச்சிருக்கேன், என்னோட வியாபாரத்தை பில்ட் பண்ண போறேன், இதனால என் பினான்ஸ் இப்படி டெவலப் ஆக போகுது, இப்படி ஒவ்வொரு பேராமீட்டர்லையும் they have clear cut goals. 14 பேர். ஒரு 3 பேர் they have goals வெறும் ஏதோ கோல்ஸ் இல்லைங்க, written goals. They have written goals. எழுத்துப்பூர்வமாக இலக்குகள் வச்சிருக்கிறாங்க. எஸ், என்கிட்ட கோல் இருக்கு, இங்க பாருங்க. யாரும் எந்த அசைன்மெண்ட்டும் கொடுக்கலங்க. அவங்க வாழ்க்கையில இலக்குகளை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அந்த இலக்குகளுக்கு அடுத்த வடிவம் கொடுத்திருக்கிறாங்க எழுத்து வடிவத்துல. தென் because அதை ஃபோக்கஸ் பண்றது இன்னும் தீவிரமா இருக்காங்க. இப்படி 100 பேத்துல 84 பேர்த்திட்ட இலக்கு இல்ல, 13 பேர்த்திட்ட இலக்குகள் இருக்கு, ஆனா ரிட்டன் கோல்ஸ் இல்ல. ஒரு 3 பேர்த்திட்ட ரிட்டன் கோல்ஸ் இருக்கு. இந்த ஆராய்ச்சி முடிவு என்ன சொல்லுது அப்படின்னா, 10 ஆண்டுகள் கழித்து அந்த 100 பேர்த்தையும் ஓகேங்களா மறு ஆய்வு பண்றாங்க, எப்படி வளர்ந்திருக்காங்க. இந்த 84 பேர்த்துடைய வருமானம் 1x அப்படின்னு வச்சுக்கோங்க. 1x means எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 10,000 வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. இந்த இலக்குகள் இருந்துச்சு, ஆனா எழுத்துப்பூர்வமான இலக்குகள் இல்லாதவங்களுடைய வருமானம் 3x, அதாவது 30,000. இந்த இலக்குகள் இல்லாதவங்களை விட இலக்கு இருக்கிறவங்களுடைய வருமானம் 3 மடங்கு அதிகம். ரிட்டன் கோல்ஸ் வச்சிருந்தாங்க இல்லைங்களா அந்த 3 நபர்கள், அவங்களுடைய வருமானம் 10x, that means லட்ச ரூபாய். அப்ப this is what the difference between ordinary person and extraordinary person, the person who is having the goal. இதுதான். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலக்கு இருக்கிறவருடைய வருமானம் 10 மடங்கு உயருது. நீங்க சாதாரண மனிதரா இருக்க போறீங்களா, சாதனையாளரா இருக்க போறீங்களா? சாதனையாளர்கள் ஆல்வேஸ் இலக்குகளை நிர்ணயிச்சு இலக்குகளை நோக்கி பயணிக்கிறாங்க. எதை வேணுமாலும் எடுங்க, இலக்குகள் இருக்கு. ஒரு கிரிக்கெட் விளையாடணும், அதுக்கு சில வரைமுறைகள் இருக்கு, அதுக்கு சில இலக்கு இருக்கு. பவுண்டரியை கிராஸ் பண்ணா 6. ஒவ்வொரு கேம்லயும் அந்த மாதிரி இலக்குகள் இருக்கு, ஒவ்வொரு இடத்துலயும் அது இருக்கு. ஒரு 3 மணி நேரம், 5 மணி நேரம், 10 மணி நேரம் பயணிக்கக்கூடிய பேருந்து கூட எந்த ஊருக்கு போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான இலக்கு இருக்கு. 70 வருடம் 80 வருடம் வாழக்கூடிய இந்த அற்புதமான வாழ்க்கையில நம்ம இலக்கு வச்சிருக்கணுமா இல்லைங்களா? வெற்றியாளர்கள் இலக்குகள் வச்சிருக்கிறாங்க, இலக்குகளை நோக்கி பயணிக்கிறாங்க. Then third என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டே பாசிட்டிவ். இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட எந்த விஷயங்களை எடுத்தீங்கனாலும் it has positive and negative, இரண்டும் கலந்துதான் இருக்கும். ஏதாவது ஒண்ணு மட்டும் இருக்கிற விஷயம் இல்லை. பட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அலசி ஆராய்ச்சி சில விஷயங்களை பார்த்து தேர்ந்தெடுக்கிறோம். இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புறவேதாங்கிற ஒரு அற்புதமான வாய்ப்பை நம்ம எடுத்திருக்கிறோம். இது ஏதோ வாய்ப்பு இல்லைங்க, மிகப்பெரிய வாய்ப்பு. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப புறவேதாவை எடுத்து நம்ம செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். You may face some challenges. Okay, வெற்றியாளர்கள் அத்தனை பேர்த்துக்கு இருக்கக்கூடிய விஷயம்தான்.
அப்ப அந்த சில சேலஞ்சஸ் வரும்போது அதை எப்படி நீங்க கையாளுறீங்க, அது வெற்றிக்கு உண்டான படிக்கட்டுகளாக பார்க்கணும். எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும். வெற்றியாளர்கள் எப்பவுமே பாசிட்டிவா எடுத்துக்கிறாங்க. சாதாரண மனிதர்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிது பண்ணி பார்க்கிறாங்க. கொரியர் ஒரு நாள் டிலே ஆகுது, ப்ராடக்ட் நாலஞ்சு நாள் லேட்டா வருது, ஏதோ ஒரு ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்ட் அவைலபிளா இல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதா எடுத்துக்குவாங்க சாதாரண மனிதர்கள். பட் வெற்றியாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பாசிட்டிவா எடுத்துக்குவாங்க. ஸ்டே பாசிட்டிவ். Because என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம எப்படி பார்க்கிறோம், எப்படி கையாளுகிறோம். ஒரு சேலஞ்ச் வருது அப்படின்னா அந்த சேலஞ்ச் என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய அடுத்த வெர்ஷன், உங்களுடைய நியூ அவதார் வருவதற்காக ஒரு சேலஞ்ச் உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். இன்னும் சிறப்பா நீங்க செயல்படுவதற்கு, இன்னும் மேலும் பல சாதனைகள் புரிவதற்காக அந்த சேலஞ்ச் வருது. எப்போ ஒரு சேலஞ்ச் வருதுன்னா அதை நினைச்சு பயப்படாதீங்க. அந்த சேலஞ்ச் அப்படிங்கிறது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அது ஒரு வாய்ப்பு நீங்க அடுத்த லெவல் வளருவதற்கு. Always stay positive. Because இந்த பாசிட்டிவ், அதே மாதிரி நீங்க யாரோட அசோசியேட் ஆகுறீங்கிறது முக்கியம். இந்த பாசிட்டிவ்ல இருக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய ஒரு கதையை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். கழுகு தன்னுடைய முட்டையை கொண்டு வந்து கோழி கூட்டத்துல வச்சுட்டு போயிருச்சு அப்படின்னா அந்த கழுகு குஞ்சு கோழி கூட்டத்துல வாழும், கோழியாவே தான் வாழும், கழுகா வாழாது. அந்த மாதிரி யார் கூட அசோசியேட் ஆயிருக்கிறீங்களோ நீங்க அவங்களா மாறிடுவீங்க. கழுகாக இருந்தாலும் கோழி கூட்டத்துல இருந்தீங்கன்னா கோழியா தான் இருக்க முடியும். அப்ப இந்த பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னா பாசிட்டிவா இருக்கிற கூட்டத்துல இருக்கணும், வளரக்கூடிய கூட்டத்துல இருக்கணும், சிஸ்டம் ஃபாலோ பண்ற கூட்டத்தோட இருக்கணும். உங்களுடைய அசோசியேஷன் எல்லாமே எப்படி இருக்கணும்னா வளர்ச்சிக்கு உண்டான ஒரு விஷயமா இருக்கணும். வெற்றியாளர்கள் அதைத்தான் விரும்புறாங்க. வெற்றியாளர்கள் புலம்பக்கூடிய நபர்களை கூட வச்சிருக்க மாட்டாங்க, குறை சொல்லக்கூடிய நபர்களை கூட வச்சிருக்க மாட்டாங்க. இந்த குறை சொல்லக்கூடியவங்க புலம்பக்கூடியவங்க கூட இருந்தாங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சி பாதிக்கும். Stay positive. நம்ம என்விரான்மெண்டே பாசிட்டிவா இருக்கும். யார் கூட பேசுறோம், பழகிறோம், பார்க்கிறோம், படிக்கிறோம், எல்லா விஷயமும் பாசிட்டிவா இருக்கணும். தென் அடுத்து வெற்றியாளர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பர்சிஸ்டன்ஸ். வெற்றியாளர்கள் எதையுமே தொடர்ச்சியா செய்யறாங்க. சாதாரண மனிதர்கள் விட்டு விட்டு செய்வாங்க. இப்ப சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் பவர் மார்னிங் மீட்டிங் நல்லா இருக்கு சார், நான் வந்துடுறேன் சார், என் டீம்ல கொஞ்சம் பேர் வராங்க சார், ஆனா ஆள் மாறி மாறி வராங்க சார், சில பேர் தொடர்ச்சியா வரமாட்டேங்கிறாங்க அப்படிம்பாங்க. அது என்ன ரீசன்னு சொல்லிடுறேன். சொல்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், பட் உண்மைதான்.
95% of the people, they don't do anything consistently. 95% மக்கள் எதையும் தொடர்ச்சியாக செய்வதில்லை. 5% குறைவான மக்கள் மட்டும்தான் எதையும் தொடர்ச்சியா செய்வாங்க. முதல்ல நம்ம அந்த 5% கிளப்புக்குள்ள வரணும். அதுக்கப்புறம் ஒரு 1% கிளப் இருக்கு மாபெரும் வெற்றி அடைவதற்கு. ஃபர்ஸ்ட் இந்த 5%க்குள்ள வரணும். இந்த 5%க்குள்ள வரணும்னா என்னங்க, முதல்ல எந்த விஷயத்தை எடுத்தாலும் தொடர்ச்சியா செய்யணும். பவர் மார்னிங் மீட்டிங்கா ஒரு நாள் கூட ரீசன் சொல்ல மாட்டேன்னு தொடர்ச்சியா வரணும். Any activity daily self use பண்ணுவேன், டெய்லி பிளான் காமிப்பேன், ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செய்தல், இது வெற்றியாளரின் பண்பு. இப்ப 4 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் பாயிண்ட், வெற்றியாளர்கள் எப்பவுமே காரணங்கள் சொல்வதில்லை. They don't give excuses. வெற்றியாளர்கள் எப்பவுமே இலக்கு நிர்ணயிக்கிறாங்க, இலக்கை நோக்கி பயணிக்கிறாங்க. வெற்றியாளர்கள் எப்பவுமே பாசிட்டிவா இருக்கிறாங்க. அந்த பாசிட்டிவ் அசோசியேஷன், ஓகேங்களா, மக்கள் கூட இருக்கிறவங்க அந்த பாசிட்டிவ் அசோசியேஷன் உள்ள மக்களோட இருப்பாங்க. பார்க்கிற விஷயம், படிக்கிற விஷயம், கேட்கிற விஷயம் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும், வளர்ச்சிக்கு உண்டான விஷயமாக இருக்கும். அடுத்த கட்டம் வளர்வதற்கு எது வேணுமோ அந்த விஷயத்தை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க, கேட்பாங்க, படிப்பாங்க. தென் அடுத்து நான்காவது, தொடர்ச்சியா செய்வாங்க வெற்றியாளர்கள். இந்த 4 பண்புகளும் வெற்றியாளருக்கும் சாதாரண மனிதருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நம்ம எல்லாரும் வெற்றியாளர்கள். நம்ம இந்த 4 பண்புகளையும் நம்ம பண்ணிக்குவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்னெல்லாம் ஆஃபர்ஸ் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரோ ஆக்டிவேஷன் ஆஃபர். புதிதாக உள்ள வரவங்க 500 பிவிக்கு பதிலாக 1250 பிவில தங்களுடைய ஐடியை ஆக்டிவேட் பண்ணாங்கன்னா they are going to get 250 points in their wallet. அவங்க வேலட்ல 250 பாயிண்ட் கிடைக்கும். அதை வச்சு அவங்க ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம். Then 33% mega loyalty offer. யாரெல்லாம் ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு அப்புறம் தங்களுடைய ஐடியை ஆக்டிவேட் பண்ணிருக்காங்களோ அல்லது ஜாயின் பண்ணிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே first month count எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டில் பிசினஸ் மந்த் எண்ட் வரைக்கும் இருக்கு. முதல் இதை பயன்படுத்தலாம். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா pro super loyalty offer, 33% mega.